நாம் இந்த குழி பணியாரத்துடன் இப்படி கார சட்னி, தேங்காய் சட்னி வைத்து சாப்பிட்டால் மிக டேஸ்டியாக இருக்கும். இது நாம் ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் செய்யலாம். நாம் இந்த அளவு ஆப்ப மாவை எடுத்துக்கொண்டு அதில் பொடியாக நறுக்கிய வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மல்லி இலை சேர்த்து விடலாம். ஆப்பமாவிலே உப்பு உள்ளதால் நாம் உப்பு போட தேவையில்லை. இதை நன்றாக மிக்ஸ் செய்து நாம் குழிப்பணியார சட்டியில் ஊற்றிவிடலாம். நாம் குழிப்பணியார சட்டியில் முதலில் எண்ணெய் ஊற்றிவிடலாம். நாம் சிறிதளவு எண்ணெய் ஊற்றினாலே போதுமானது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு எண்ணெய் ஊற்றவும் நாம் பணியார மாவை ஊற்றிவிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம் மாவை குழியில் பாதி அளவு ஊற்றினாலே போதுமானது. வெந்து வருவதற்கு சரியாக வரும். நாம் மீடியம் ஃப்ளேமில் வைத்து மூடி வைத்து விடலாம். நாம் மூடி போட்டு ஐந்து நிமிடம் மிதமான தீயில் வைத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஐந்து நிமிடம் ஆகிவிட்டது. நாம் திறந்து விடலாம். இப்பொழுது நன்றாக வெந்து விட்டது. நாம் திருப்பி விடலாம். நாம் இப்படி ஷார்ப்பான கத்தியோ ஒரு ஸ்பூனால் மெதுவாக திருப்பி விடலாம். நம்ம அனைத்து பணியாரத்தையும் திருப்பி போட்டு மிதமான தீயில் இரண்டு நிமிடம் வைத்தோம் என்றால் நன்றாக வெந்து வந்துவிடும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் திருப்பி போட்ட பின்பு மூடி போட தேவையில்லை. வேகவும் எடுத்து விடலாம். நாம் இந்த அளவு வெந்து வரவும் எடுத்து விடலாம். நாம் ஒரு பிளேட்டில் மாற்றி விடலாம். நாம் அனைத்து மாவையும் இப்படி பணியாரமாக ஊற்றி எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் ஈவினிங் ஸ்நாக்ஸாக இப்படி இந்த குழி பணியாரம் ஊற்றி கொடுத்தால் குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவார்கள். நாம் கருப்பட்டி கலந்து இதை இனிப்பு பணியாரமாகவும் ஊற்றினாலும் அருமையாக இருக்கும். நாம் இனிப்பு பணியாரமாக ஊற்றும்போது நெய் ஊற்றி ஊற்ற வேண்டும். நாம் இந்த குழி பணியாரத்துடன் கார சட்னி, தேங்காய் சட்னி வைத்து சாப்பிட்டால் மிக டேஸ்டியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், செட்டிநாடு special kuzhi paniyaram அருமையாக ரெடியாகிவிட்டது. நாம் இந்த குழி பணியாரத்துடன் இப்படி கார சட்னி, தேங்காய் சட்னி வைத்து சாப்பிட்டால் மிக டேஸ்டியாக இருக்கும். இது நாம் ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் செய்யலாம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் இது அருமையாக இருக்கும். நாம் இந்த டேஸ்டியான குழி பணியாரத்தை ஒரு பத்து நிமிடத்திலே செய்து விடலாம். இதை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.